எதுக்குடி இப்படி வர்றீங்க பின்னாடி? போய் சாப்பிடுவா, இங்கே வா. சாப்பாடு எங்கே வச்சா உங்களுக்கு? ம் பாரு சைஸை பாரு, என்ன ஓட்டமா, ஐயோ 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 முடியலம்மா. ம் என்ன வேகம், ம் என்ன வேகம் இதுக்கு. இது சைஸை பாருங்கள் எல்லோரும். ம் என்ன வேகமாக எனக்கு முன்னாடி என் வீட்டுக்கு போய் நிற்கிது. ம் எங்கள் வீட்டுக்காரன் என்ன சொல்லுவான் மனுஷன், எங்கள் வீட்டுக்காரன் என்ன சொல்லுவான் மனுஷன் சொல்லுங்கள். ம் இப்படி பண்ணால் என்ன சொல்லுவார்? அம்மாவை உன் அம்மா வீட்டுக்கு போன்னு விரட்டி விட்டுருவார். அதான் நடக்கும். ம் ஏற்கனவே உங்களால் எவ்வளோ திட்டு வாங்குறேன் தெரியுமா? நாய்க்குட்டி நாய்க்குட்டி நாய்க்குட்டி. ம் என்னவா, எங்கே மற்ற பாப்பாலாம்? மற்ற பாப்பாலாம் எங்கடி? என் சின்னக்குட்டி, இதுதான் என்னோடய ஃபேவரேட், இதுதான் என்னோடய ஃப்ரெண்டு, என் செல்லக்குட்டி. அம்மா கூட எல்லாத்துக்கும் அம்மா கொடுங்க. குட்டி பாப்பா கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். சிக்கு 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 அழகு பாரு. சின்ன குட்டி பாரு, அர்ஜுனனை பாரு, அர்ஜுனனை, இதுதான் அர்ஜுனனை. அது குட்டியை பாரு, சைஸை பாரு.
இது இந்த குட்டி எப்படி இருக்கு?
ம் அங்கே ஒரு குண்டா ஒரு நாய் இருக்கும்ல, அது போட்டது 7 8.
இது லாஸ்ட்
ஆ இதான் லாஸ்ட்டு குட்டி. ஆனால் இதை விட சின்னதாக இருந்து ஒன்று செத்து போயிடுச்சு.
பா.
அம்மா பூச்சி.
ஏ அது இல்லை விடுங்க.
அதான் அம்மா
சைக்கிள்
சின்ன குட்டி நல்லா விளையாடி தங்கம். அங்கே இல்லடி, நீங்கள் சைக்கிள் விழுந்திருக்கும் மேலே நேரம். ம் பாப்பா மேலே சைக்கிள் விழுந்திருக்கும் தானே.
உங்களுக்கு நாய்னா ரொம்ப பிடிக்குமாக்கா?
ஐயோ என் தங்கமாக இது. ம் ஏன் ஆவா ஆவுன்ற? ம் ஓ
அக்கா நாய்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆமாம்.
எனக்கு பூனை நாய் எல்லாமே பிடிக்கும்.
ம் இது சைஸு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தேன்.
சரிக்கா பாய்.
ஆ பாய்.
வீட்டில் யாரும் இல்லை, அம்மா கோயிலுக்கு போயிட்டாங்க.
ஆ சரி போயிட்டு வா. ஆ
சரி நான் நாய் பூனைலாம் இருக்குது, அதுக்கு போய் பால் கொடுப்போம்.
சரி சரி. என் தங்கம், என் சின்ன குட்டி, என் சின்ன குட்டி, என் சின்ன குட்டி, உன்னை வளர்த்துக்கணும் போல தான் ஆசையாக இருக்குது. என்ன செய்கிறது என்ன செய்கிறது? உங்கள் வீட்டுக்காரன் திட்டுவானே திட்டுவானே, அம்மாவை திட்டுவானே. எத்தனை நாய் வளர்க்குறது சொல்லுங்கள்? எத்தனை நாய்க்குட்டி வளர்க்குறது நாங்கள் சொல்லுங்கள்? ம் எத்தனை நாய்க்குட்டி நாங்கள் வளர்க்குறது? எல்லாமே பாவமாக பாவமாக இருந்தால் அப்புறம் அம்மா என்ன செய்கிறது சொல்லுங்கள்? ம் எங்கே உங்கள் மம்மி, உன்னை பெத்த அம்மா எங்கே? என் சின்ன குட்டி சாப்பாடு வச்சா சாப்பிடாம அம்மா பின்னாடியே வந்தாக்கா எப்படி? ம் சொல்லுடி பட்டு, சொல்லுடி பட்டு நின்னா அம்மா பட்டு நின்னா தூக்குனாக்கா அப்படியே தூக்கம் சொக்கும். ம் அம்மா தூக்குனா அப்படியே தூங்கி உழுவாளுக. சரி சாப்பிடு, சோறு சாப்பிடு. பாரு குப்பையாகிடுச்சு பாரு, இலையெல்லாம் விழுந்து. அம்மா பின்னாடி வரக்கூடாது, அடிப்பேன். என்ன போய் சாப்பிடு சாமி, போ ஓடு.